இந்த பிள்ளையார் சொல்லி எங்க போறது?
வர வழியில ஒரு ஆயா இளவுக்கு போட்டிருந்தாங்க.
டேய், அது இளவு வீட்டுல போடுறதுடா.
சரி, எங்க ஒயிலாட்டத்துக்கு வந்திருக்கோம்.
இப்ப நம்ம எங்க வந்திருக்கிறோம்? கோவிலுக்கு வந்திருக்கிறோம்.
அம்மா நீங்களே போடுங்க பாப்போம்.
கோவில்ல பிள்ளையார் சொல்லி எப்படி போடணும்? எப்படியா போடணும்? வாட முடியாத எப்படி போடணும்? தங்க தேரோடும் வந்த சீரான பழனியில ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தங்க தேரோடும்
தங்க தேரோடும் வந்த சீரான பழனியில ஊரார்கள் கொண்டாடும்
ஒயிலாட்டம். ஏய் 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 தா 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 ஏய் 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 தா தா ஏய் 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 ஏய். பாவம் நாதரியா ஆடிக்கிட்டு இருக்கிறாப்ல.
ஏய், நீங்க ஆடல அப்போ. நான் சாமி கும்பிட்டேன்டா.
அங்கே ஊரார்கள்
ஊரார்கள் அங்கே ஓமருகா என்று சொல்லி ஓமமிட்டு வருவார்கள் பல கோடி. ஏய் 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 ஆ ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 ஆ ஏய் ஏய் ஆ ஆ. அண்ணே
ஏய், எனக்கு ஒரு கால நொண்டி கால அப்புறம் என்ன செய்ய?
உன்னைய பொண்ணு
மாமா, என்ன சும்மா சும்மா ஆக்கிறாங்க மாமா. இந்த ஊரார்கள்
அங்கே
வாடா, மைக் கூட வாடா இங்க. நான் எப்படி பாடணும் அது மாதிரி பாடணும், எப்படி ஆடணும் அது மாதிரி ஆடணும்.
ஆ சரி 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 சரி.
மங்கம்மா சாலை
மேல மேல
மங்கம்மா சாலை
மேல மேல.
இங்கிட்டு வாடா.
எக்கோ ஏத்தி வச்சு விட்டுறாரு.
ஹலோ
ஹலோ மங்கம்மா சாலை
மேல மேல
இந்த சைடு வா. மங்கம்மா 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 மங்க
ஆத்தா மங்க மங்க திரும்ப இருக்கிறியா?
மங்கம்மா சாலை மலை மேலடா.
நான் அப்புறம் என்ன சொன்னேன்?
நீ ஏதோ வேற சொல்ற.
நான் வரதான் சொன்னேன்.
மங்கம்மா சாலை மலை மேலே மதுரைக்கு போற வழி மேலே.
மங்கம்மா சால மலை மேல மதுரைக்கு போற வழி மேல. ஏய் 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 ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஆ ஆ.
ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏ தா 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 ஏய் ஆ ஆ ஆ ஆ ஏய் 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 ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ தா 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 ஏய் ஆ ஏய் ஏய் ஆ தா தா.
என்னடா அருவா பிடிச்சிருங்க சரியா?
எனக்கு துண்டு ஒத்தல.
காய்க்காத வாழ கருப்பா.
காக்காத வாழ கருவாழ ஆ ஏய் தா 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 ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் தா ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 தா ஆ ஏய் ஏய்.
சரி, மகமாசால மாற.
மகமாசால வாழ மேல மதுரைக்கு போறோம் வழி மேல. ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் தா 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 தா.
ஆ நல்லா இருக்கேனா? ஏன் ஆட்டானே? ஏய் ஏய் ஏன் நான் என்ன செஞ்சேன்?
சரி, இப்ப நான் ஆடுற மாதிரி ஆடுறேன்.
சரி, இரு இரு வரேன், ஒரு நிமிஷம் இருக்கா வரேன்.
அருவாளை ஒரு தேடி தேடிக்க.
இப்ப வர்றா, இப்ப வர்றா.
கேட்டியா? நாங்க மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி கோட்டையில பேரு வாங்கியிருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்போ வாங்காத பேரும் இல்ல.
பேரும் இல்ல அங்க போகாத ஊரும் இல்ல, அங்க வாங்காத பேரும் இல்ல. ஏய் தா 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 ஏய் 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 ஆ ஆ ஏய் ஏய் தா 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 தா. ஏய் நாலு பேர்த்தையும் கொல்ல பாக்குறாங்க. பப்பனக்காரனை கூட்டிட்டு வந்தா ஐயோ,
நீ என்ன?
எங்களை நம்பி பல உசுர் இருக்குது.
ஏய் ஏய் இப்ப அதிகமா இப்ப இப்ப
நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்போ
நாங்க
வாங்காத பேரும் இல்ல, அங்க போகாத ஊரும் இல்ல, அங்க வாங்காத பேரும் இல்ல, நாங்க போகாத ஊரும் இல்ல, ஐயோ வாங்காத பேரும் இல்ல. ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ.
அது ஆறு ஆட்டம் ஆடுன. நீ என்னடா ஆட்டம் ஆடுன? நீ என்ன ஆட்டம் ஆடுன?
பெரிய மனுஷனை போட்டு எப்படி ஏன்டா அப்படி பாடாப்படுத்துற பாவம்.
நீ என்னடா நீ என்ன ஆட்டம் ஆடுன? சரி, இப்ப இன்னொரு இன்னொரு ஒரு தடவை
இன்னும் ஒரே
நாங்க மகிழா
அங்க மயிலாட்டம் அடங்கி ஆட
தஞ்சாவூரி உரிமை மேளம் தாளங்கோட்டி ஆடி வரும்.
தஞ்சாவூரு உரிமை மேல ஆக. ஏய் ஆ ஏய் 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 ஏய். முடிஞ்சு.
வாழை மரத்தை பிணைஞ்சிட்ட.
அடுத்து என்ன ஆட்டம்?
என்னைய மட்டும் வாழை மரத்தை பிணைஞ்சு பிணைஞ்சு வச்சுட்டல.
களி போடுறதுக்கு ஆள் ஒரு காலையில.
அடுத்து என்ன ஆட்டம்? கோலாட்டம் ஆடணும்.
ஆமா.
கோலாட்டம் ஆடணும்ல, எடுத்து வாடா கோலை.
ஆட்டம்.
கோலை போடுறோம்.
கோலப்பொடி அப்படி அருமை. நான் உனக்கு கோலாட்டம் சொல்லி கொடுத்தது யாருண்ணே?
அடா மூதேவி,
ஏய் ஸ்ரீதேவி,
அது வீட்டுல படுத்து தூங்கும்.
கோலை எடுத்து கையில போடுறா.
அப்படி தெளிவா சொல்ற சிங்க.
ஏ இப்ப நீ பேரை சொன்னதை மட்டும் சொல்லிடாத.
ஏய் இந்தா இந்த அப்படியே கேட்ச் கேட்ச் பிடிச்ச. ஏய் சச்சின் டெண்டுல்கர் தம்பியா,
ஏய் அவுட்டு.
இந்தா உன் உன் கோல வருவ, நீ உன் கோல வருவ, உன் கோல வருவ, உன் கோல வருவ. ஏ என் கோல் மட்டும் ஒண்ணு குண்டு ஒண்ணு ஒல்லி.
அது என்ன அது என்ன கலர்ல இருக்குது?
அப்படிதான் இருக்கும்னே.
ஏ புழு புழு கலரு, புழு கலரு.
Blue colour.
ஆ சரி போடு.
ஆ எப்படி அண்ணா? அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல தந்தனாரே தன்னானே, ஆடி வார வெள்ளச்சாமி தந்தனாரே தன்னானே.
அருப்புக்கோட்டை
இடம் விட்ட சொட்ட மாட்ட. அதான் அடிடா.
டைம்ல உட்காந்து
இங்க பூரா நாய் போச்சு ஓட்டாது.
சரி கோச்சுக்காதப்பா, ஏற்பா ஏற்பா. நல்ல மனுஷன் நீ, ஒரு ஆளுதான் நல்ல மனுஷன்.
இடிச்சுக்கிட்டு போறியா நீ?
ஏறு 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 ஏறு.
வெளியே வாடா.
நீ எப்பயா உட்காருற? வாழைப்பழம் பஞ்சாமிர்தம் பண்ணிட்டியா?
என்னடா ஆச்சு?
அடி அருப்புக்கோட்டைய திருப்பத்தூர தன்னனாதீனம் தன்னானே.
தன்னனாதீன தன்னானே ஆடிவார வெள்ளச்சாமி தன்னனாதீன தன்னானே
ஐயப்ப கோட்டையா அருப்பு
தன்னனாதீன தன்னானே ஆடிவார வெள்ளச்சாமி தன்னனாதீன தன்னானே. ஒன்னாம்படி எடுத்தே மலமல சாமத்திர. ஐயோ போச்சு.
தொழில் பண்ண விட மாட்டேங்கிறாங்க.
குலத்தொழிலை எங்கே இருந்தாலும் மறக்க முடியுமா?
படிச்சீங்க அது என்னது?
டேய் ட்ரம் செட் அடி.
ஆள் இருக்குதா?
ஏன்டா மாமா ட்ரம் செட் இருப்பியா? என்ன நீ என்ன மறைக்கிறியா?
அருப்புக்கோட்டைய திருப்பத்தூர்ல தந்தரா.
அருப்புக்கோட்டை எதிர்பத்தூரா தன்னனாதீன தன்னானே ஆடிவார வெள்ளச்சாமி தன்னனாதீன தன்னானே.
ஏய் ஏய் ஏய்
ஏய் எனக்கு இடம், ஏய் எனக்கு இடம் பத்தல, எடுத்துட்டு போய்.
போ இடமத்தல எடுத்து போ.
எனக்கு இடம்,
ஏய் ஏய் போறாரியா? ஏய் அப்புறம் மிருதங்காரிக்கு ஆள் இல்ல.
எனக்கு இடம், ஏய் எனக்கு இடம் பத்தல, ஏய் எடுத்து போங்க. இடம் பத்த மாதிரி உட்காந்துக்கிட்டு.
எந்த
அரே அருப்பு கோட்டை.
எங்க மமையை புரிஞ்சு ஏற்ற கொஞ்சம் அறுப்பு
கொஞ்சம் பேசி வச்சுக்கிறீங்களே. ஏய் இருடா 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 இருடா. ஏப்பா இருடா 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 இருடா. ஏய் இருடா உட்காருடா. அட இருடா. ஏய் கணபதி, ஏய் எல்லாம் எடுத்து போறாங்கய்யா. டேய் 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 டேய். ஐயோ கணபதி போறாங்கய்யா. டேய் கணபதி போறாங்கப்பா. என்ன ஒரு வார்த்தை தான் சொன்னேன், என்ன தூக்கிட்டு போறாங்க?
அவரே சின்ன அவரா.
உன் மனுஷன் புரியல, உட்காருயா. டேய் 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 பீச்சா பிள்ளை, டேய் டேய் இங்க வாடா.
ஏய் சீனா ஒரு சீனா.
டேய் ஆறு ஆறு தூக்கிட்டு போட்டாங்க ஒருத்தர். அப்ப நீ மனுஷனை தூக்கிட்டு போ. நீ மட்டும் உட்கார்ந்து இருக்கிற
அப்புறம் ஓமையே உன்னை மாதிரி தானே இருப்பேன்.
யாரும் இல்லையா? இங்க வாடா டேய். ஐயோ ஐயோ இங்க உட்காரியா.
ஆ உட்காந்தாச்சுனே.
உட்காரு சாமி.
ஆனா உனக்கு புள்ள தப்பாம இருக்காப்பா சாமி.
பாவம் சின்ன பெண்ணு
சின்ன பையனு விட்றா, நான் பாத்துக்க.
சரி முடியாப்பா.
காலையில அப்படிதான்.
சின்ன சின்ன கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான் சிங்கரமா கோல் எடுத்து கத்துறா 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 கத்துறா.
சிங்கரமா ஆடி வரேன். சொக்கு சொக்கு தான். கத்துறேன், நீ கத்த கத்த கத்துறேன்.
அடி சின்ன சின்ன கோல் எடுத்து ஓ ஓ அம்மா பிளான் பண்ணிட்டேன்.
சோ
மயனை குடிக்கிட்டு பிளான் பண்ணிட்டேன். அப்படியே கணபதியே டேய் ஆடி எட்டாம் தேதி கொடுத்துரு.
டாட்டா டாட்டா.
நீ காமிக்கிறது கூட பிரச்சனை இல்லை, உன் குஞ்சாமணி கிடைக்கிறத பாரு. சின்ன சின்ன கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான் சிங்கரமா கோல் எடுத்து சோக்கு சோக்கு தான்.
சின்ன சின்ன கோல் எடுத்து சொக்கு சொக்கு தான் சிங்கரமா ஆடி வரேன். சொக்கு சொக்கு தான். ஏய் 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 தா ஏய் ஆ ஏய் ஆ
பயந்து போய் வாங்கடா. சின்ன சின்ன கோல் எடுத்து
சொக்கு சொக்கு தான் சிங்கரமா ஆடி வரேன். சொக்கு சொக்கு தான். யாரா நீ? போடா அங்கிட்டு போடா.
சின்ன சின்ன கோல் எடுத்து.
சொக்கு சொக்கு தான் சிங்கரமா ஆடி வரேன். சொக்கு சொக்கு தான். ஏய் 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 ஆ ஏய் ஆ ஏய் ஏய்.
டேய் என்னை தொழில் பண்ண தோல் செய்ய விட மாட்டேங்கிறாங்க ஐயா.
செய்ய விட மாட்டேங்கிறாங்க. செய்வன வைக்கிற முதல்ல.
ஏ சின்ன சின்ன கோலடித்தி சோக்கு சோக்கு தான் சிங்கரமா பொட்டு கட்டி சோக்கு சோக்கு தான்.
சின்ன சின்ன கோல் எடுத்து சொக்கு சொக்கு தான் சிங்காரமா ஆடி வரேன். சொக்கு சொக்கு தான். ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் தா ஆ ஏய். ஊரா விட்டு முதல்ல யாருதோ பப்புனுக்காரன் ஆளை காணவில்லை. கண்டோர் கேட்பவர் இடத்திலையும் கேட்பவர் கண்டர்.
தம்பி பப்புனு முத்துராசு முத்துராசு
நானே ஒழுங்கா முடியாது எடுத்து போக போறோம்ல, அந்த யாபகம் வந்துருச்சு.
சரிங்க வா. அடுத்து என்ன ஆட்டம் ஆடணும்?
அது பித்தலாட்டம்.
அது
அது தெரியுது பார்த்தா உறங்காமட்டி தொழு. அந்த உறங்காமட்டி தொழுவுல எந்த மாட்டுல அதிகப்படியான பரிசு கட்டி விட்டுக்கிறாங்களோ அந்த மாட்டை பிடிக்கிறேன்.
ஆ
ஆயிரம் ஒரு காசு அவுக்கிறேன். நான் போய் கஞ்சாவை கள்ளத்தரத்தை கலந்து குடிச்சு விட்டு உங்களுக்கு வாங்கிட்டு வரேன்.
அவுக்கிறேன் வாங்கி. ஆ
நண்பா முத்தராசு, என்ன ரொம்ப உழைக்கிறியா அன்னைக்கு?
வருது
ஏண்டா சரி.
வருது.
ஆ
அக்கா நல்ல ஹோட்டல்ல சாப்பாடு போட்டுருவியா? விராலி நல்ல ஹோட்டலா மணப்பாறை நல்ல ஹோட்டலா?
சோறு போடுறியா? சோறு போட மாட்டியா?
ஏய், நீ என்ன உழைச்சாலும் சோறு பண்ண கேக்குது.
ஏய் இல்ல சோறு எங்க?
வெள்ளைமாடு சொல்லுமா
இப்ப யாரு வெள்ளை மலை கேட்டாரு? இப்ப வெள்ளை மலை கேட்டாரு. நீ வெள்ளை மலை பார்த்துட்டு விட்டு போக பாக்குற. எனக்கு தெரிஞ்சு ஐடியா. அவ்வளவு சீக்கிரம் நான் வெள்ளை மலை உன்னை விட்டது நீ வீடு போட்டு போக பாக்குறியா?
கண்டுபிடிச்சிட்டியா?
வருவா
வருதுவா. ஏய் தா தா ஏய் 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 ஏய்
மாட்டாமா மாடு வருது மாடு வருது வழிய வருங்கடா.
புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடிங்கடா. ஏய் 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 தா தா ஏய் தா ஏய் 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 தா ஏய்
ஆ ம்
ஆ ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் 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 ஆ
நான் பிடிக்கட்டா?
அம்மா. அண்ணே நீங்க ரெண்டு பேரும் போங்க, மாடு பிடிக்கிறதுக்கு நாங்க நாலு பேரும் பாடுறோம். ஆ ஆ மயிலகால சூரனடா, மாடுபுடி வீரனடா, மயிலகால சூரனடா. தா தா ஏய் ஏய் தா தா ஏய் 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 தா ஏய் ஏய் ஏய்
ஏய், என்னை பத்தி உனக்கு தெரியாது, ஒரே அடி முறைச்சு புடியும்.
அட சேட்டை மாஸ்டரா,
சேட்டை மனுஷனை பாரு.
மாட்டை பிடிச்சாரு.
அது முட்டை போகாத மாடு மோர பிடிச்சா பாரு.
நீ எந்த மாட்டை புடிச்ச?
ஏ மாடு பிடிச்ச மாதிரி என்ன முட்டை கேட்க மாட்டேன். என்ன
இங்கே காலை சம்பளம் இருநூறு ரூபா சம்பளத்துக்கு ஏன்
இவ்வளவு உழைக்கிற
ஏ நான் கா காசுக்காரனை பத்தி என்ன பத்தியா?
நம்ம அந்த மாட்டை நம்மளால பிடிக்க முடியாது.
ஆமா காசுக்காரன் தம்பி, காசுக்கு நான் வரடா.
மாட்டை பிடிச்சியா?
ஒரு மாடு முட்டை வருதுடா.
மாடு முட்டை வருதா?
ஆ
அப்ப மாடு முட்டதே வரப்பட்ட முத்தமா கொடுக்கும்.
நீ பிடிச்சு பாரு.
காலை சம்பளம் வேணும்ல சாமி மேல சத்தியமா
காசு நான் மாட்டேன். சாமி சத்தியமா எனக்கு சம்பளம் வேண்டாம், காசு மட்டும் கொடு.
சரி, உன்னையால மாட்டை பிடிக்க முடியாது, நான் போய் மாட்டை பிடிச்ச என் பொற்காசு வாங்கிட்டு வரேன்.
பிடிச்சு பாரு.
மாடுமுடி வீரனடா மயிலக்கால சுரனடா.
மாடுபுடி வீரனடா, மயிலக்கால சூரனடா.
மாற்றாம செத்துட்டேன்.
தம்பி நாளைக்கு மாடு வேணும் விட்டுரு. நாளைக்கெல்லாம் மாடு வேணும் விட்டுரு. ஆ மாட்டு மாட்டு
அட அட அங்க ஆ
ஆ இப்போ வீட்டு போப்பாடா பாரு.
அட
அண்ணே என்ன சொன்னாலும் மாடு கேட்குமா? ஆ இங்க மாடு வெள்ளைச்சாமி நெச்சில முத்த கொடு.
குடு
ஓம்ப
குடுக்குதுடா,
அவன் கண்ணத்துல கொடு.
குடு குடு
உமா எங்கே அவன் வாயில கொடு.
சி
வெள்ளைச்சாமி முதுகுல முத்த கொடு. ஓம ஓம
குடுக்குதுடா,
நேசமணி கொஞ்சம் தெரிஞ்சு பாரு.
வெள்ளைச்சாமி நெஞ்சில கொடு.
ஜூம் பண்ணி எடுத்துக்கா.
குடுக்குதுடா.
அவன் வயிற்றுல கொடு. அப்படி அவன் குஞ்சில கொடு.
சி வாழ வேண்டியது.
கடிச்சு தின்னுறப்போ. ஆனா நீ என்னதான் மலர்னாலும்
ஏ நீ சொன்னா தெரியுது. மாடு இங்க அந்த குளத்துல வந்து செத்து போ.
டேய் மாற்றாமா, அவன் என்னதான் பண்ணாலும் வரல வரலங்கிற முதல்ல வந்து நிக்கிறேன்டா சண்டாளா.
அவரே போயிடுவார், பயப்படாத.
போ போ.
காலையில கொடுக்குற நூறு ரூபாய் சம்பளத்துக்கு ஏன் உழைக்காத போ.
தம்பி மாடு பிடிச்ச மாடு பத்தாது. ஆடா பாய் பேர செத்து போயிட்ட மாட்டை நீ வச்சுக்கிறியா?
ஏ பேர வரானாமியா.
கொடுத்துருக்கேன் நான். மாடு பிடிச்ச மாடு பத்தாது, சாம்பாரை சுத்தணும்.
சாமான சுத்தணுமா?
கிளம்பாயிடா. அப்படி.